Hi viewers, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போரை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் தாக்குதலை வந்து பண்ணாத இருக்கிறாங்க. இதனால் வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த போர் வந்து பன்னெண்டு நாட்கள் நடந்தது. இந்த பன்னெண்டு நாட்களில் வந்து இரண்டு கண்ட்ரியில் வந்து யார் ஜெயிச்சாங்க, அதிகமான சேதங்களை வந்து எந்த கண்ட்ரி வந்து அடைஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஈரான் தான். இஸ்ரேலுக்கும் வந்து கடுமையான சேதங்கள் வந்துச்சு. அதோட முன்னே முன்னாடி அவங்க நிறைய போர்கள் நடத்திட்டு வந்தாங்க இல்லைங்களா, அந்த போர்களோட கம்பேர் பண்ணக்குள்ள அவங்களுக்கு வந்து இழப்புகள் வந்து அதிகம்தான். ஆனால் மிக அதிகமான இழப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு தான். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக அவங்க கட்டமைத்த அந்த இது இருக்கு இல்லைங்களா, ஆயுத பலம், அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கனவு திட்டங்கள், நியூக்ளியர் ப பவர்டு கண்ட்ரி ஆகணும் அப்படின்னு நினச்சாங்க இல்லைங்களா, அந்த கனவு எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிடுச்சு, தகர்த்தெறிஞ்சு போ போட்டுட்டாங்க. அதாவது எல்லாத்தையும் நொறுக்கி போட்டுட்டாங்க இஸ்ரேல். அதோடு இல்லாத அவங்களோட உச்சபட்ச தளபதிகள் கோமானியோட ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டுன்னு ஒன்று விடாத போட்டுட்டு, முக்கியமாக இந்த அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான முனைப்பில் ஈடுபட்ட விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாரையும் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒம்பது பத்து விஞ்ஞானிகளை என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஆளை காலி பண்ணியிருக்காங்க. இதேமாரி பார்க்க அது இல்லாத வந்து அவங்களோட ஆயுத கிடங்குகள், அந்த ஆயுத தளவாடங்கள், எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதிலெல்லாம் வந்து குண்டு போட்டு மிகப்பெரிய சேதத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இப்படி பார்க்கக்குள்ள இஸ்ரேல் வந்து அவங்களோட மிஷனை வந்து அடைஞ்சிருக்காங்க, மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ இஸ்ரேலுன்ற நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தான் உருவாகுது. அதை வந்து ஐநா அங்கீகரிக்குது. அங்கீகரித்த உடனே அடுத்த நாளே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு போரை, மிகப்பெரிய போரை சந்திக்கிறாங்க, அதில் ஜெயிக்கிறாங்க. இந்த போர்கள் அவங்க சந்தித்த போர்களெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது அறுபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஒரு போரை சந்திக்கிறாங்க. எழுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா எட்டு பக்கமும் அவங்களுக்கு எதிரிகள். இந்த எட்டு பக்கம் அந்த எதிரியும் அவங்க என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட Yemen, Qatar, Iraq, Saudi Arabia, Jordan, Syria, இவ்வளோ நாடுகளையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அவங்களோட தாக்குதலை முறியடித்து அவங்க அவங்களோட அந்த தாக்குதலை நடத்தின நாடுகளோட சில பகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து அடையிறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அடிக்கடி போரில் ஈடுபட்டு ஈடுபட்டு அவங்க வந்து பண்ணனால அவங்க டெக்னாலஜியே நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க அவங்கள தற்காத்துக்கிறதுக்காக. அதனால தான் அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அதிநவீன ப வான் வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களோட அந்த உலகிலே மிக சிறந்ததுன்னு ஆரம்பத்தில், இப்போ கிடையாது, நம்மளது தான் இப்போ. அந்தமாரி வந்து அவங்க வான் பாதுகாப்பு சிஸ்டம் இதெல்லாம் வந்து எப்படி அவங்களோட ட்ரை எரர் அண்ட் ட்ரையல், அவங்க அந்த அனுபவத்தில் அனுபவத்தில் ஒவ்வொரு டைம் என்ன பண்ணுறாங்க, இம்ப்ரூவைஸ் பண்ணி அதிநவீன ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. அதிநவீன அந்த டெக்னாலஜிலாம் வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து அவங்களோட நிர்பந்தத்தினால, இந்த போர் நிர்பந்தத்தினால அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்படி வந்து இவங்க வந்து ஒரு பக்கமாக டெவலப் ஆகிட்டு இருக்காங்களா. இப்போ நம்ம ஈராக் ஈரானுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு மன்னராட்சி நாடு. அது வரைக்கும் அங்கே வந்து சுமூகமான நிலைமையில் தான் இருந்துட்டு இருந்தது, எந்த ஒரு பெரிய ஒரு இதுவும் சிக்கலும் இல்லை.
இந்த இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் எப்போ வந்து, அதாவது மத அடிப்படைவாதிகள் வந்து எப்போ வந்து ரைஸ் ஆனானுங்களோ அப்பயே வந்து என்ன ஆயிடுது, அந்த நாடு வந்து வேறு டைரக்ஷனை நோக்கி மூவ் ஆகுது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோமானின்றவர் என்ன பண்ணுறாரு, அந்த மன்னரை திரட்டி விட்டுட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வராரு. அவர் தான் உச்சபட்ச அந்த அதிகார பீடமாக இருக்கிறாரு. அவரோட கண்ணசிவில் தான் ஈரானே நகருது. அவரோட இது என்னன்னா, ஆம்பிஷன் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு சக்தியாக அந்த அரபுலகத்தில் இருக்கணும், அரபு நாடுகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அதேமாரி வந்து என்ன பண்ணணும், நியூக்ளியர் ஸ்டேட் வெப்பனாக ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க என்ன நுணுக்கமான அவங்களோட பாதைகளை விஷன்ஸை வந்து இது பண்ணிவிட்டு அதை நோக்கி போயிட்டு போகிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன பக்கத்துலேயே இருக்கிற அவங்களோட இருக்காங்களே எகிப்து, அதுக்கப்புறம் வந்து சவுதி அரேபியா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் ரைஸ் ஆகிறாங்க. இது இவங்களுக்குள்ள ஒரு அதிகார போட்டி வருது. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் சேர்ந்துக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாரி இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் இது ஈரான் வந்து இதாகிடுச்சு அப்படின்னா வந்து நம்மளுக்கு த்ரெட்டாக இருக்கும்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஈரானுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு த்ரெட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படி போயிட்டே இருக்கிற ஒரு பட்சத்தில் ஈரான் என்ன பண்ணுறாங்க, புத்திசாலித்தனமாக இப்போ இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இல்லைங்களா. இஸ்ரேலை அவங்க தாக்கணுன்னாலோ இஸ்ரேலை வந்து மா இது பண்ணணும், ஏதாவது ஒரு டேமேஜை உண்டு பண்ணணுன்னாலோ அவங்களால நேரடியாக தாக்குதல் நடத்த முடியாது. விமானங்கள் மூலமாக தான் தாக்குதல் நடத்த முடியும். ஈவன் இஸ்ரேலுக்கும் அதே கண்டிஷன் தான். அதுவும் அவங்க வந்து மற்ற நாடுகளோட வான்பரப்பை தாண்டி தான் வரணும். அதுக்கு அந்த நாடுகள்லாம் ஒத்துக்கணும் இல்லையா. ஸோ இந்தமாரி இருக்க ஒரு பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நிறைய இயக்கங்களை உண்டு பண்ணுறாங்க. ஹமாஸ், ஹஸ்புல்லா, ஹவுதி, இதேமாரி இயக்கங்களை உண்டு பண்ணுறாங்க. இயக்கங்கள்னா நத்திங் பட் தீவிரவாத குரூப்பு தான். அந்த தீவிரவாத குழுக்களை உண்டு பண்ணி என்ன பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க. நிறைய இது பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த குழுக்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, எந்தெந்த நாடுகள்லாம் தனக்கு அகெயின்ஸ்டாக இருக்குதோ அந்த அரபுலகத்தில் அவங்க மேலெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தாக்குதலெல்லாம் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதலெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, முறியடிச்சு தான் என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் மீது நடத்திருக்காங்க. இந்த தாக்குதலோட ஸ்டார்டிங் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா ஹமாஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஹமாஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு விடுமுறை கொண்டாடுறதுல வந்து அவங்க வந்து சுட்டுட்டு போயிடுறாங்க இல்லைங்களா. சுட்டுட்டு நிறைய பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போகிறாங்க. அவங்கள தாக்குறேன்ற ஒரு சாக்கா வச்சு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஹமாஸை காலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹவுதியை காலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சிரியாவில் இருக்கு இல்லைங்களா, சிரியாவில் அந்த கிளர்ச்சியாளர்கள் குரூப்புகளெல்லாம் ஒன்றும் இல்லாத பண்ணிவிட்டு இவங்க வந்து ஒரு பொம்மை அரசாங்கத்தை உண்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஈரானை வந்து தாக்குறாங்க. ஈரானுக்கும் அவங்களுக்கும் நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய தூரம் இல்லைங்களா. இது விமானங்கள் மூலமாகவே பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கே என்ன பண்ணுறாங்க, தடாலடியாக அவங்களோட முக்கியமான தளபதிகள் எல்லாரையும் இது பண்ணிவிட்டு சடனாக அட்டாக் பண்ணுறாங்க. ஈரானே கூட எதிர்பார்க்கல. இவங்க ரெண்டு பேரும் மிரட்டிட்டு தான் இருந்தாங்க. ஈரானு கூட இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து தாக்குதலை நடத்த மாட்டாங்க, நேரடியாக நம்ம மேலே கை வைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தாங்க. அதையும் பொய்யாக்கி என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து திடீர் தாக்குதலை நடத்தி அவங்கள நிலைகுலைய வைக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க வந்து மிக முக்கியமான தளபதிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் இழந்தவொடனே அவங்களால வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக பண்ண முடியல. இருந்தாலும் அவங்களுக்கு சேதங்கள் இஸ்ரேலுக்கு உண்டு தான்.
இருந்தாலும் இந்த இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் அவங்களுடைய அதி என்னது அவங்களோட கனவு திட்டமான அந்த அணு உலைகளெல்லாம் தகர்த்தெறிஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட மிக முக்கியமான தளபதிகள், ஆயில் உற்பத்தி கூடங்கள், அதுக்கப்புறம் வந்து அணு விஞ்ஞானிகள்லாம் வந்து கதையை முடிக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய விஷயந்தான். இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து கிட்டத்தட்ட வந்து பல வருஷங்கள் வந்து பின்னோக்கி தள்ளிட்டாங்க. கிட்ட அவங்க வந்து அணுகுண்டு தயாரிக்கிற அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இன்னும் ஒன் வீக் ஆர் டூ வீக்ஸில் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அணுகுண்டை தயாரிக்கிற அந்த கண்டிஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க வந்து ப்ரோஆக்டிவாக அட்டாக் பண்ணி அவங்கள பின்னுக்கு தள்ளிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ நாற்பத்தஞ்சு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஈரான் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த இஸ்ரேல் ஈரான் வந்து அட்டாக் இஸ்ரேல் வந்து ஈரானை அட்டாக் பண்ணுச்சுன்னா அரபுல நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்துக்கும், எல்லாருமே வந்து இஸ்ரேலை ஒன்றும் இல்லாதன்னு ஆக்கிடுவாங்க, அப்படி இப்படிலாம் பயமுறுத்துறாங்க. அதேமாரி இஸ்ரேல் வந்து ஒரு ஈரான் வந்து ஒரு முரட்டு தேசம், அந்த முரட்டு தேசம் மேலே கையை வச்சா அது வந்து மிகப்பெரிய கடுமையான ஒரு பதிலடியை கொடுக்கும், அதனால் இஸ்ரேல் வந்து நிலை குலைஞ்சு போய் இஸ்ரேல்ன்ற ஒரு நாடே இல்லாத போயிடும் அப்படின்லாம் வந்து பயமுறுத்துனாங்க. இந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக அவங்க என்ன பண்ணாங்க, பொறுமையாக இருந்து அவங்க வந்து கரெக்டான டைமுக்கு வெயிட் பண்ணி அவங்களோட அந்த அடிபொடி எல்லாரையும் ஒன்றும் இல்லாத காலி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவங்க யார் ஏவி விட்டாங்கன்னா அவன் மேலேயே போய் அட்டாக் பண்ணி அவனை நிலைகுலைய வச்சு அவனை பின்னோக்கி தள்ளியிருக்காங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய வந்து ஒரு சாதனை தான் இஸ்ரேலில். அவங்க நடத்தின எல்லா போர்களுமே வந்து ஒரு மிகப்பெரிய சாகசங்கள் தான். அந்த இது வரைக்கும் அவங்க நடத்தின போரில் எதுலேயுமே அவங்க தோத்ததில்லை. அவங்க மீது திணிக்கப்பட்ட போர் தான், எந்த போர்லேயும் அவங்க வந்து தோக்கலை. அதேமாரி இந்த இஸ்ரேல் ஈரான் போரும் பார்த்திங்கன்னா அவங்க தற்போ தற்காப்புக்காக அவங்க போய் அவங்கள இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த சண்டையில் வந்து அதிகப்படியான சேதத்தை வந்து ஈரான் சந்திச்சுது. அதில் வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான். கண்டிப்பாக நம்ம அடித்து சொல்லலாம். இது வந்து அவங்களுக்கு பழைய பழைய நிறைய போர்களில் ஜெயித்த மாதிரி இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி தான் அவங்களுக்கு. இந்த பன்னெண்டு நாளில் வந்து ஈரானை பற்றி ஒரு பிம்பம் வந்து மிக பெருசாக இருந்தது. அந்த பிம்பத்தெல்லாம் உடச்சி போட்டுட்டு ஈரானா நீ என்ன பெரிய பெரிய டானா நீனு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத ஆக்கி அதை வந்து முடக்கி போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. இஸ்ரேலோட சாதனைகளில் இதுவும் ஒன்று மைல்கல் தான். நன்றி.